சமீபத்தில் சீன வலைத்தளங்களில் ரொம்ப ஃபேமஸாகவும் ரொம்ப வைரலாகவும் போய்கிட்டு இருக்கிற வீடியோஸ் அண்ட் இமேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவோட சிக்ஸ்த் ஜென் போர் விமானத்தோட இமேஜஸ் தான். ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானம் தான் என்ன, இதோட முக்கியமான கேரக்டர் என்ன, இதில் நம்மளோட இந்தியா எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஒரு நான்காம் தலைமுறை போர் விமானத்திலிருந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக நம்ம அந்த போர் விமானத்தை எப்படி வேறுபடுத்துவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டெல்த் டெக்னாலஜியை கொண்டு தான் வேறுபடுத்துவோம். இப்போ எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய விமானத்தில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the feature என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ், அப்புறம் சென்சர் ஃபியூஷன். இப்படிப்பட்ட தொழில்நுட்பங்கள் எல்லாமே ரஃபேல் போர் விமானத்துலையும் இருக்குது. இதை விட அட்வான்ஸ்டாகவே ரஃபேல் போர் விமானத்தில் இருக்குது. ஆனால் நம்ம ஏன் ரஃபேல் போர் விமானத்தை ஐந்தாம் தலைமுறைன்னு சொல்லாமல் எஃப் டுவெண்ட்டி டூவை சொல்கிறோம் அப்படின்னா, ரஃபேல் கிட்ட ஸ்டெல்த்து கிடையாது, எஃப் டுவெண்ட்டி டூ கிட்ட ஸ்டெல்த் இருக்குது. ஸோ ஸ்டெல்த்துன்றது முக்கியமான ஒரு ஃபீச்சர் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு. அதுக்கு அடுத்தடுத்து தான் இந்த சென்சர் ஃபியூஷனு, அப்புறம் மாடர்ன் ஏவியானிக்ஸ், அதுக்கப்புறமா பைலட் அசிஸ்டன்ஸ்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ்லாம் வந்து சேரும். ஸோ அதுபடி ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் என்ன ஆறாம் தலைமுறை போர் விமானத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல எஃபிஷியண்ட்டான என்ஜின், அது போக டெய்ல்லெஸ் டிசைன். டெய்ல்லெஸ் டிசைன் அப்படின்ற கான்செப்ட் ஒன்று அமெரிக்காவால் ரொம்ப காலங்களாக பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களோட பி டூ பாமர் ஏர்கிராஃப்டை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த பாமர் ஏர்கிராஃப்டில் டெய்ல் இருக்காது. இந்த டெய்ல் இல்லாமல் விமானத்தை டிசைன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெல்த்தில் இந்த டெய்ல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான பங்களிக்குது. ஒரு விமானத்தில் டெய்ல் இருந்துச்சு அப்படின்னா அந்த விமானத்தோட ரேடார் கிராஸ் செக்ஷனுன்றது சிக்னிஃபிகண்ட்டாக அதிகரிக்கப்படுது அப்படின்னு அமெரிக்கன்ஸ் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட Research பேப்பரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் டெய்ல் இல்லாமல் ஒரு விமானத்தை உருவாக்கணும் அப்படின்னா அந்த விமானத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணாங்க, ரொம்ப மென்யூர் பண்ண தேவையில்லாத, அதாவது மென்யூரிங் அவசியம் இல்லாத பாமர் கேட்டகரியில் இருக்கிற விமானத்துக்கு டெய்ல்லெஸ் இல்லாத ஒரு டிசைனை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அதிகமாக மென்யூர் பண்ணி ஆகணும், டாக் ஃபைட்லாம் பண்ணணும் அப்படின்றப்ப அந்த போர் விமானத்துக்கு டெய்லை கொடுத்துருப்பாங்க. அதனால தான் F thirty five, F twenty two ராப்டர்ஸில் tail இருக்கும், பி டூ ஸ்பிரிட் பாமரில் டெய்ல் இருக்காது. ஆனால் அந்த டெய்ல் இல்லாத பி டூ ஸ்பிரிட் பாமரோட ஆர்சிஎஸை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது F twenty two Raptor F thirty five விட பல மடங்கு கம்மியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் பி டூ பாமரோட அதே ஆர்சிஎஸ் வந்து F twenty two F thirty five விட அதிகமாக தான் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த பி டூ பாமருன்றது ஃபைட்டர் ஜெட் கிடையாது, அது ஒரு பாமர் ஏர்கிராஃப்ட். அதோட சைஸை வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அதோட சைஸே வந்து பல மடங்கு F twenty two F thirty five விட பெருசாக இருக்குன்றப்ப அது கொடுக்கக்கூடிய ஆர்சிஎஸ் அப்படின்றது கம்பேரிட்டிவ்லி கம்மியாக இருக்குது. இப்போ இதே B two bomber F twenty two Raptor சைஸில் இருந்துச்சு அப்படின்னா எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை விட பல மடங்கு கம்மியான ஆர்சிஎஸை கொண்டு இருக்கும். பட் அது அப்படி இல்லை, அதோட சைஸே பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆர்சிஎஸ் அதிகமாக இருக்குது எஃப் டுவெண்ட்டி டூவோட. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாமர் ஏர்கிராஃப்டில் இருக்கிற டிசைனை நம்ம ஃபைட்டர் ஜெட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட் வந்து அதிகமாக மென்யூர் பண்ணாது. இப்போ இந்த சுகாய் சூ ஃபிஃப்டி செவன் மாதிரிலாம் மென்யூரிங்லாம் டெய்ல் இல்லாத ஒரு விமானத்தால் பண்ண முடியாது. ஓரளவுக்கு பண்ணலாம், பட் இந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆனால் ஒரு சிக்ஸ்த் ஜென் போர் விமானம் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்றப்ப அது பியாண்ட் விஷுவல் ரேஞ்சை தாண்டி விஷுவல் ரேஞ்சில் வந்து சண்டை போடணுன்ற அவசியமே கிடையாது. இந்த ஒரு கான்செப்ட் வந்து நம்ம பல காலங்களாக பேசிக்கிட்டு இருப்போம் வியட்நாம் வார்லேருந்து. பியாண்ட் விஷுவல் ரேஞ்சு இருந்துச்சு அப்படின்னா வித்தின் விஷுவல் ரேஞ்சில் நம்ம சண்டை போடணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணைகள் ஆர் கேனன் நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முடிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு ஆறாம் தலைமுறை போர் விமானம் ஸ்டெல்த்தில் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது, எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷின்லேயே ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது, ரேடார் ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படின்றப்ப அந்த விமானம் பக்கத்தில் வந்து வித்தின் விஷுவல் ரேஞ்சில் சண்டை போடணுன்ற அவசியமே கிடையாது. நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தே எதிரிகளோட போர் விமானத்தை சுட்டு தள்ளிட்டு போயிடும். ஸோ இந்த இடத்துல டாக் ஃபைட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்றப்ப ஒரு டெய்ல்லெஸ் இல்லாத டிசைனை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறதுல ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாது. அதனால தான் சிக்ஸ்த் ஜெனில் முக்கால்வாசி கண்ட்ரிகள் வந்து டெய்ல்லெஸ் டிசைனை நோக்கி போகிறாங்க. இப்போ டெய்ல்லெஸ் டிசைனை தாண்டி ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட என்ஜின் தான். இப்போ என்ஜினை பொறுத்த வரைக்கும் பவர் அப்படின்ற ஒன்று மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ரொம்ப பவர்ஃபுல்லான என்ஜினை உருவாக்கணும், சிக்ஸ்த் ஜெனில் ரொம்ப பவர்ஃபுல்லான என்ஜின் இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லிருப்பாங்க. பட் அது உண்மை கிடையாது. சிக்ஸ்த் ஜென் என்ஜினில் ரொம்ப எஃபிஷியண்ட்டான என்ஜின் இருக்கும். பவருக்கும் எஃபிஷியன்சிக்கும் வந்து ரெண்டு பேரும் எதிரிகள் மாதிரி. பவர் அதிகமாக இருந்தால் எஃபிஷியன்சி எங்கேயோ போகும், எஃபிஷியன்சி இருந்தால் பவர் மட்டமாக இருக்கும். இதுதான் லா. நீங்கள் ஒரு கார் எடுத்தீங்கனாலும் பைக் எடுத்தீங்கனாலும் அதுதான் கேஸு. பவர்ஃபுல்லான ஸ்போர்ட்ஸ் பைக் வேணும்னா மைலேஜை மறந்துடுங்க, மைலேஜ் வேணும்னா ஸ்போர்ட்ஸ் பைக்கை மறந்துடுங்க, இப்படி தான் இருக்கும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸை க்ரியேட் பண்ணி எனக்கு பவரும் வேணும், அதே ச அதே சமயத்தில் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு என்ஜின் தான் சிக்ஸ்த் ஜென் என்ஜின். இதோட முக்கியமான ஃபீச்சராக பார்க்கப்படுறது மணிக்கு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஃபுல் பேலோடு எடுத்துக்கிட்டு இந்த விமானத்தால் ட்ரை த்ரஸ்ட்டை பயன்படுத்தி பறக்க முடியணும். அது என்னடா ட்ரை த்ரஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெட் என்ஜின்ஸை பொறுத்த வரைக்கும் ட்ரை வெட் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான த்ரஸ்ட் இருக்குது. இதில் ட்ரை அப்படின்றது வந்து நார்மலாக பறக்கக்கூடியது. ஆனால் வெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜெட் ஃபியூயலை என்ஜினுக்குள்ளே அதிகமான எண்ணிக்கையில் பம்ப் பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நானே உட்காந்து படிக்கணும். பட் என்ன மேட்ரு அப்படின்னா, போர் விமானங்கள் டேக் ஆஃப் ஆகிறப்ப அந்த போர் விமானத்துலேருந்து பின்னாடி ஒரு எட்டு அடிக்கு நெருப்பு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விமானம் ஃபுல் த்ரஸ்ட்டில் போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதாவது வெட் த்ரஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்படி வெட் த்ரஸ்ட்டில் போனால் தான் அந்த விமானத்தோட முழு வேகத்தை அதால் அடைய முடியும். இப்போ ஒரு விமானம் Mach two Mach two point two வேகத்தில் பயணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அந்த Mach two Mach two point two வேகத்தை வந்து ஃபுல் த்ரஸ்ட்டில் வெட் மோடில் இருந்தால் மட்டும்தான் அந்த விமானத்தால் அச்சீவ் பண்ண முடியும். நார்மல் ட்ரை த்ரஸ்ட்டில் அந்த விமானம் பறக்கிறப்ப இந்த இந்த வேகத்தெல்லாம் அந்த விமானத்தால் அச்சீவ் பண்ணவே முடியாது. இன்ஃபேக்ட் ஒரு சில போர் விமானங்களால் ஃபுல் பேலோடில் Mach zero point eight Mach zero point nine அப்படின்ற வேகத்தை தான் அடைய முடியும் ட்ரையில்.
இப்போ டாக் ஃபைட்லாம் நடக்குது அப்படின்னா ஃபுல் வெத்ரஸ்தில் தான் இருப்பாங்க. ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தி தான் டாக் ஃபைட்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஏர் ஷோவில் நம்ம பார்க்குறதும் சரி, அது போக டேக் ஆஃப் பண்ணுறப்ப நம்ம பார்க்குறதும் சரி, அந்த போர் விமானம் அதோட வெத்ரஸ்ட் ஆர் ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இப்போ ஏரோ இந்தியா நிறைய பேர் போயிருப்பீங்க நம்ம சேனலில் இருக்கிறவங்க. அந்த ஏரோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக வந்து பகல்லே நம்மளால் ஆஃப்டர் பர்னரை அவங்க பயன்படுத்துகிறத பார்க்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஆஃப்டர் பர்னரை நம்ம பயன்படுத்துறதுல என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, விமானத்தோட எரிபொருளோட அளவு அப்படின்றது சீக்கிரமாக கம்மியாயிரும், ரேஞ்ச் அடி வாங்கும். இப்போ ஒரு விமானத்தோட ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி இரநூறு நாட்டிக்கல் மைல் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா, அதில் முழுக்க முழுக்க நம்ம ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தணும்னா நமக்கு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தான் ரேஞ்சு கிடைக்கும். ஸோ முந்நூறு கிலோமீட்டர் காம்பேக்ட் ரேடியஸ் வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இதுதான் இப்போ இருக்கிற என்ஜின்ஸில் இருக்கிற பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனையை ரஷ்யன்ஸ் வந்து எப்படி சால்வ் பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட என்ஜினை ட்ரை த்ரஸ்ட், அதாவது ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்த வைக்க விடாமல் சுகாய் சூ ஃபிஃப்டி செவன் போர் விமானத்தை ஒரு ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கொண்டு போகிறாங்க. அதாவது சாதாரணமாக ஒரு விமானம் ட்ரை த்ரஸ்டில் பறக்கக்கூடிய வேகத்தை விட இரண்டு மடங்கு அதிக வேகத்தில் இவங்களோட போர் விமானங்கள் பறக்குது. அப்போ இவங்களுக்கு ரேஞ்சும் அதிகமாக கிடைக்கிது, மற்றும் எதிரிகளுக்கு முன்னாடி இவங்க போய் சேர்ந்துருவாங்க. அப்படின்றப்ப ஒரு என்ஜினை எஃபிஷியண்ட்டாக உருவாக்குறதுல இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குது. ஸோ இதுதான் மேட்ரு. சிக்ஸ்த்து ஜென்னில் ரொம்ப எஃபிஷியண்ட்டான என்ஜின் வேணும். என்ஜின் ட்ரை த்ரஸ்ட்லேயே அந்த விமானத்தை ஃபுல் பெய்லோட், இதுதான் முக்கியமான மேட்ரு. ஏன்னா எஃப் சிக்ஸ்டீன் கூட ட்ரை த்ரஸ்ட்டில் அந்த விமானத்தை மார்க் ஒன்றுக்கு கொண்டு போகும். ஆனால் அந்த எஃப் சிக்ஸ்டீன் வந்து எந்த பெய்லோடையும் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறப்ப தான் மார்க் ஒன்னில் பறக்கும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஃபுல் பேலோடில் இருக்கிறப்ப அந்த விமானத்தை மார்க் ஒன்றுக்கு மேலே கொண்டு போக வைக்கணும் ட்ரை த்ரஸ்ட்டில். இதுதான் சிக்ஸ்த்து ஜென்னோட முக்கியமான கேரக்டரு. இதையும் அவங்க அச்சீவ் பண்ணி ஆகணும். இந்த ரெண்டு தான் மெயினான ஃபீச்சர்ஸ். இதை தாண்டி ஏகப்பட்டது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏஐ இண்டெக்ட் பண்ணுறது, அது போக லாயல் விங்மேனை இண்டெக்ட் பண்ணுறது, அதை ட்வின் சீட்டராகவோ இல்லை சிங்கிள் சீட்டராகவோ இல்லை எலக்ட்ரானிக் வார்ஃபேருக்கோ தனியாகவோ ஏதாவது டிவைசஸை பொறுத்துறது, இப்படி ஏகப்பட்டதை அடுத்தடுத்து நம்ம லிஸ்ட் பண்ணிட்டு போகலாம். பட் டாப் ப்ரையாரிட்டி அப்படின்றது இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டை வச்சு எப்படி வளர்றாங்க அப்படின்றது தான் மேட்ரு. அதுபடி சீனர்கள் அவங்களோட விமானத்தை டெய்ல்லெஸ்ஸாக உருவாக்கி அந்த விமானத்தை பறக்க வச்சு காமிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஆனால் அந்த விமானத்தில் இருக்கிற என்ஜின் வந்து என்ன என்ஜின் நமக்கு தெரியாது. ஏற்கனவே ஃபிஃப்த்து ஜென்லேயே அவங்க என்ஜின்ஸை தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சிக்ஸ்த்து ஜென்னில் அவங்க என்ஜின்ஸை உருவாக்கிட்டாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து இன்டர்நெட்டில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் நம்ம மறுக்கவே முடியாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரோடைனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு முக்கியமான கீ ஃபேக்டர் அங்கே இருக்குது. ஏன்னா டெய்ல்லெஸ் இல்லாமல் ஒரு விமானத்தை உருவாக்குறோம் அப்படின்னா ஏரோ இன்ஜினியரிங்கில் நம்ம டாப்பில் இருந்தால் தான் அப்படிலாம் உருவாக்க முடியும். ஸோ அவங்க டெய்ல்லெஸ் இல்லாமல் ஒரு விமானத்தை வானத்தை பறக்க வச்சு காமிச்சிட்டாங்கன்றப்ப கிளியராக காட்டுது ஏரோடைனாமிக்ஸில் அவங்க டாப்பில் இருக்காங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் யூஎஸ் வந்து அதை இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க பி டூவில். ஆனால் ஸ்டில் சீனர்கள் இப்போ யூஎஸை கேட்சப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி போய்கிட்டு இருக்கு. அண்டு இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வெறும் இமேஜ் தான் கிடச்சிருக்கு.
இமேஜை தாண்டி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாகணும். என்ன பவர் யூஸ் பண்ணுறாங்க, ஐ மீன் அந்த என்ஜின் என்ன என்ஜினு, அதோட மேக்ஸிமம் அவுட்புட் என்ன, அதோட எஃபிஷியன்சி எப்படி இருக்குது, அண்ட் என்ன ரேடார் யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் ஏதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காக்பிட்டில் யூஸ் பண்ணுறாங்களா, லாயல் விங்மேன் ப்ரோக்ராம் எப்படி இருக்குது, இப்படி ஏகப்பட்ட இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அந்த விமானம் சிறந்ததா இல்லையா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பட் அதை நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்னொரு பத்து வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் அந்த விமானம் வந்து ஃபுல்லாக அவங்க Research பண்ணி முடிச்சு லான்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். பட் அவங்களோட சிக்ஸ்த்து ஜென் ப்ரோக்ராம் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளோட ஃபிஃப்த்து ஜென் ப்ரோக்ராம் வந்து இன்னும் டேக் ஆஃப் ஆகலைன்றது தான் இங்கே இருக்கிற பிரச்சனையே. ஒரு மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் சீனர்கள் வந்து முன்னோடியாக இருக்காங்க. அவங்களோட ஆயுதங்கள்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்குதா அது இதுன்னு ஏகப்பட்ட கருத்துக்கள் இன்டர்நெட்டில் இருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க உள்நாட்டில் அவங்களால ஆயுதங்களை மேனுஃபேக்சர் பண்ண முடியுது. எந்த ஆயுதத்தை வேணாலும் மேனுஃபேக்சர் பண்ண முடியுது. ஏவேக்ஸில் ஆரம்பித்து பாம்பர் ஏர்கிராஃப்ட்லேருந்து ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்லேருந்து இப்போ சிக்ஸ்த் ஜென் டெக்னாலஜி வரைக்கும் ஒரு டெய்ல்லெஸ் ஏரோநாட்டிக்கல் மாஸ்டர் பீஸாக அவங்க பறக்க வைக்கிறாங்க. அப்படின்றப்ப இது வந்து அவங்களோட மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸோட ஸ்ட்ரென்த்தை காட்டுது. இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரென்த்தை நம்ம வெளிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்து வேர்ல்டில் ஒரு சூப்பர் பவர் ஆக முடியும். இப்போது ஒன்றுமே இல்லை, இப்போது சிம்பிளாக சொல்கிறேனே, இவங்களோட சிக்ஸ்த் ஜென் டெக்னாலஜியை விட ஆர் இவங்களோட ஃபிஃப்த் ஜெனை நம்ம கம்பேர் பண்ணலாம். ஃபிஃப்த் ஜெனை பொறுத்த வரைக்கும் J twenty J thirty five இருக்குது. இந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் பாகிஸ்தான் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. இப்போ பாகிஸ்தான் வாங்குறாங்க அப்படின்றதுக்காண்டி நம்ம ரஷ்யா கிட்டேருந்து எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்குறதோ இல்லை அமெரிக்கா கிட்டேருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதோ நமக்கு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அதை வாங்கி உள்ளே வச்சுட்டு உங்களை விட நாங்கள் அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டை வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஜே தேர்ட்டி ஃபைவை கம்பேர் பண்ணுறப்ப அட்வான்ஸ்டான ஏஎம்சிஏவை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி பாகிஸ்தான் அவங்களோட விமானப்படையில் இண்டெக்ட் பண்ணுறப்ப நம்ம நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்குவாட்ரனை மேனுஃபேக்சர் பண்ணி இண்டெக்ட் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் பெரிய விஷயம். அப்போ தான் நம்ம முழுமையாக சொல்ல முடியும் நாங்களும் சூப்பர் பவர் அப்படின்னு. வெளிநாடுகள் கிட்டேருந்து நம்ம ஆயுதங்கள் வாங்குற வரைக்கும் நம்ம சூப்பர் பவர்னா நம்ம சொல்ல முடியாது. நம்மளோட மிலிட்டரி ஸ்ட்ராங்காக இருக்குப்பா அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாமே தவிர நாங்கள் ஒரு சூப்பர் பவர் அப்படின்ற அந்த ஒரு கிளைமுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஸோ இண்டிஜினியஸாக நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறது தான் ஒரே வழி. அண்ட் அதே சமயம் சிக்ஸ்த் ஜென் டெக்னாலஜியை நம்ம எப்படி கவுண்டர் பண்ணுறதுக்கு இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வழிகள்லாம் இருக்குது. இப்போ கூட யூகே மற்றும் இத்தாலி ஸ்ட்ராங்காக இந்தியா வந்து ஜாயின் பண்ணணும் எங்களோட சிக்ஸ்த் ஜென் ப்ரோக்ராமில் அப்படின்னு அட்வொகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன் யூகேல இந்த மாதிரி ஜாயிண்ட் வெஞ்சரில் உருவாக்கப்பட்ட விமானங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கான்கோடு. கான்கோடு தான் world's most successful supersonic passenger aircraft. அது போக இவங்கெல்லாம் காம்பினேஷனில் உருவானது யூரோ ஃபைட்டர் டைஃபூன். அந்த விமானமும் செம்ம விமானம். ஸோ யூரோப் ஒட்டு மொத்தமாக கம்பைண்டாக சேர்ந்து உருவாக்குற எல்லா ப்ராஜெக்ட்டுமே நல்ல ப்ராஜெக்டாக தான் இருக்குது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இந்த சிக்ஸ்த் ஜென் வந்து நல்லா இருக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு பார்ட்னராக தான் இருப்போமே தவிர இதை முழுக்க முழுக்க நம்ம உருவாக்கியிருக்க மாட்டோம். சீனா மாதிரியோ இல்லை அமெரிக்கா மாதிரியோ இல்லை ரஷ்யா மாதிரியோ. ஸோ அது மாதிரி இல்லாமல் நம்ம ஒன்று தனியாக பண்ணோம்னா தான் நம்ம யார் அப்படின்றத காட்ட முடியுமே தவிர இப்போ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் அது முக்கியம் இல்லை. கவுண்டர் பண்ணுறதை தாண்டி நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுன்றது தான் முக்கியம். அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.